செம்மொழியாம் என் தாய்மொழியான தமிழ் மொழியை முதற்கண் வணங்குகிறேன். எம்மை போன்ற அரசு பள்ளியில் பயில்கின்ற அனைவரின் மாணவர்களுடைய திறமைகளையும் கண்டுபிடித்து அதை வளரும் பிறை போல ஒளிக்க நினைக்கின்ற என் வளர்பிறை குழுமத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழை அலங்கரித்தவர்கள் பலர் இருந்தாலும் அதில் சிறப்பு மிக்கவர் நம் முப்பாட்டன் ஐயன் திருவள்ளுவர். இரண்டே அடியில் உலகை அளந்தவன் இறைவன் என்றால் இரண்டே வரியில் உலகை ஆண்டவன் என் வள்ளுவ முப்பாட்டன். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற பாரதியாரின் பெருமை கூறியவரும் நம் வள்ளுவ முப்பாட்டன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் என்ற வையகமே என்ற பாரதியாரின் பெருமைக்குரியவரும் நம் வள்ளுவ முப்பாட்டன். இறைவன் மனிதனுக்கு கூறியது கீதை, மனிதன் இறைவனுக்கு கூறியது திருவாசகம். மனிதன் மனிதனுக்கே கூறிய ஒரு உன்னதமான நூல்தான் அதுதான் திருக்குறள். அப்படிப்பட்ட திருக்குறள் எழுதியவர்தான் என் முப்பாட்டன் ஐயன் திருவள்ளுவர். உலக பொதுமறை, தமிழ்மறை, முப்பால், தெய்வ நூல் என்று பல பெயர்கள் போற்றப்படும் நூல் ஒரே நூல், அதுதான் இந்த திருக்குறள். இந்த திருக்குறள்ல மொத்தம் 133 அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலையும் 10 குறட்பாக்கள் உள்ளன. மொத்தம் 1330 குறட்பாக்கள் உள்ளன. இந்த விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்தவுடன் பார்க்கின்ற ஒரு நூல்தான் அதுதான் திருக்குறள். ஏன்னா அவ்வளவு சிறப்பான நூல் தான் இந்த திருக்குறள். மனிதனுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் தனித்தனி அதிகாரமாக பிரித்து அவர் கூறியுள்ளார். இந்த அதிகாரத்தில் எனக்கு பிடித்த ஒரு சில குறட்களை கூறுகிறேன். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்டதார். இந்த குறள்ல ஒரு மகனை பெற்றெடுக்கும் போது தன்னுடைய தாய்க்கு கிடைக்கிற சந்தோஷத்தை விட அவன் மகன் ஒழுக்கமானவன், நேர்மையானவன், எல்லாத்துட்டையும் மதிப்பா இருப்பான் அப்படின்னு சபையில கூறும்போது அதை கேட்கிற தாய்க்கு அவங்க சந்தோஷப்படுறதுக்கு அளவே இல்லைங்க. நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நீர் இல்லாம எப்படி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதோ அது மாதிரி ஒரு மனுஷன் ஒழுக்கம் இல்லாம இந்த உலகத்துல வாழவே முடியாதுங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நம்ம சின்ன வயசுல கற்காம விட்டுட்டு அப்புறமா பாத்துக்கலாம் அப்படி நினைச்சோம்னா வேலைக்கே ஆகாது. நம்ம எப்ப கற்கிறோமோ அப்ப கற்கணும், இல்லைன்னா அதனால நம்ம அதை திரும்பி கற்கவே முடியாது. தீனால் சுட்டபின் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. நம்ம ஒருத்தரை தீனால காயப்படுத்தினா கூட அது கொஞ்ச நாள் ஆறிடும். ஆனா ஒருத்தரை நம்ம நாவினால் சொல்லி அவரோட மனசை நம்ம காயப்படுத்திட்டோம்னா அதுக்கு மருந்து போட நம்மளால முடியாது.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இந்த உலகத்துல எல்லா உயிர்களும் சமம்தான். அதனால முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் நல்லதே செய்வோம். இப்படிப்பட்ட ஏழை சிறப்புகளை கொண்டதான் எம் வள்ளுவம். திருக்குறள் கிடைத்தது வரமாக, அதை பயன்படுத்துவோம் சரியாக, வாழ்க்கையை நடத்துவோம் முறையாக, பெருமைகள் புரிவோம் பெரிதாக. எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த உலகம் உள்ள நாள் வரை எம் வள்ளுவரும் அவர் எழுதிய திருக்குறளும் புகழ் மணக்கும் என்று கூறிவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.